வணக்கம், ஆகாஷ்வாணி திருச்சிராப்பள்ளி. மாநில செய்திகள் வாசிப்பவர் சாந்தி ரமேஷ். தலைப்புச் செய்திகள். வந்தே மாதரம் தேச பாடல் எழுச்சியையும் உத்வேகத்தையும் ஏற்படுத்தி சுதந்திர போராட்டத்திற்கு சக்தியூட்டியதாக பிரதமர் திரு நரேந்திரமோடி புகழாரம் சூட்டியுள்ளார். விவசாயிகளுக்கு நவீன தொழில்நுட்ப பயிற்சிகளை வழங்க வேண்டியதன் அவசியத்தை மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் வலியுறுத்தியுள்ளார். தமிழ்நாட்டில் மீனவர் நலத்துறை சார்பில் தொண்ணூற்றெட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேம்படுத்தப்பட்ட பணிகளை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று திறந்து வைத்தார். கோவை, திண்டுக்கல் கல்லூரிகளில் ஸ்மார்ட் இந்தியா ஹேக்கத்தான் இறுதிச்சுற்று போட்டிகளில் ஏராளமான மாணாக்கர் பங்கேற்றுள்ளனர். கேப்டவுனில் இந்தியா தென்னாப்பிரிக்கா இடையேயான இரண்டாவது ஹாக்கி போட்டி இன்றிரவு நடைபெறுகிறது. இனி விரிவான செய்திகள். வந்தே மாதரம் தேச பாடல் நாட்டிற்கு எழுச்சியையும் உத்வேகத்தையும் ஏற்படுத்தி சுதந்திர போராட்டத்திற்கு சக்தியூட்டியதாக பிரதமர் திரு நரேந்திரமோடி புகழாரம் சூட்டியுள்ளார். வந்தே மாதரம் பாடல் உருவான நூற்றி ஐம்பதாவது ஆண்டையொட்டி இது தொடர்பான விவாதத்தை மக்களவையில் இன்று துவக்கி வைத்து பேசிய பிரதமர், இப்புனித பாடலை நினைவு கூறுவது ஒரு இன்றியமையா தருணம் என்றார். இப்பாடலின் புகழையும் அது சார்ந்த நிகழ்வுகளையும் மீண்டும் நிலைநாட்டுவதற்கான வாய்ப்பு குறித்து பிரதமர் மகிழ்ச்சி தெரிவித்தார். விடுதலை போராட்ட வீரர்களின் கனவுகளையும் இலக்கையும் எட்டுவதற்கான ஆற்றலை இப்பாடல் வழங்குவதாக குறிப்பிட்டார். மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் ஆங்கிலேய ஆதிக்கத்திற்கு எதிராக பல்வேறு எழுச்சியூட்டும் பாடல்களை இயற்றியதாக எடுத்துரைத்த பிரதமர், அவரின் தாயின் மணிக்கொடி பாரீர் சுதந்திர வேட்கை பாடலை சுட்டிக்காட்டினார்.
वंदे मातरम लिखा हुआ था। तमिल में इस ध्वज गीत का शीर्षक था ताइन माणि कोड़ी पारी तांदु पणिंदु पुलेंद्रु वारी, अर्थात देश प्रेमियों दर्शन कर लो, सविनय अभिनंदन कर लो, मेरी मां की दिव्य ध्वजा का वंदन कर लो।
வந்தே மாதரம் பாடலின் நூறாவது ஆண்டின் போது அவசர பிரகடனத்தால் நாடு நிலைகுலைந்ததாக பிரதமர் குறிப்பிட்டார். இப்பாடலை மிகவும் எழுச்சியுடன் கொண்டாடப்பட வேண்டிய அத்தருணத்தில் அரசியல் சாசனம் நெரிக்கப்பட்டு தேசத்திற்காக பாடுபட்டவர்கள் சிறை செய்யப்பட்டதாக அவர் கூறினார். மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா பேசுகையில், பங்கிம் சந்திர சாட்டர்ஜி இயற்றிய இப்பாடல் காலனி ஆதிக்கத்தின் கடினமான தருணங்களில் மக்களுக்கு நம்பிக்கையையும் ஒளியையும் ஏற்படுத்தியதாக குறிப்பிட்டார். விவசாயிகளின் உற்பத்தி பொருட்களுக்கு நியாயமான விலைகள் கிடைக்கும் வகையில் சந்தை ஊக்குவிப்பு திட்டத்தை மத்திய அரசு அறிமுகம் செய்துள்ளதாக மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் கூறியுள்ளார். புதுதில்லியில் வேளாண் வர்த்தக உயர்நிலை கூட்டத்தில் இன்று உரையாற்றிய அமைச்சர், தோட்டக்கலை பயிர்களை பொறுத்தவரை குறிப்பிட்ட அளவிற்கு மேல் விலை சரிந்தால் அதற்கான இழப்பீட்டுத் தொகை விவசாயிகளின் வங்கி கணக்குகளில் அரசு நேரடியாக செலுத்தி வருவதாக கூறினார். விவசாயிகளுக்கு உயர்தரம் மற்றும் முறையான தொழில்நுட்ப பயிற்சிகள் வழங்கப்பட வேண்டியதன் அவசியத்தையும் அமைச்சர் எடுத்துரைத்தார். எனது பாரதம் இணையதளத்தில் இரண்டு கோடிக்கும் மேற்பட்ட இளையோர் பதிவு செய்துள்ளதாக மத்திய இளைஞர் நலத்துறை அமைச்சர் டாக்டர் மன்சுக் மாண்டவியா கூறியுள்ளார்.
மக்களவையில் இன்று கேள்வி நேரத்தின் போது இதனை தெரிவித்த அமைச்சர், தேச கட்டமைப்பில் இளையோரை ஈடுபடுத்தி ஆளுமை வழங்கும் வகையில் இந்த இணையதளம் தொடங்கப்பட்டதாக கூறினார். இந்த இணையதளம் மூலமும் இளையோர் சங்கங்கள் மூலமும் தேசிய மாணவர் படை, நாட்டு நலப்பணி, சாரண சாரணியர் இயக்கத்தினர் சமூக சேவையாற்றி வருவதாக கூறினார். ஆண்டுதோறும் கொண்டாடப்படும் தேசிய இளையோர் தினத்தில் வளர்ச்சியடைந்த பாரதத்திற்கான எழுச்சி இளையோரிடையே ஏற்படுத்தப்படுவதாகவும் அமைச்சர் எடுத்துரைத்தார். மத்திய இளைஞர் விவகாரங்களுக்கான இணையமைச்சர் திருமதி ரக்ஷா கட்சே பேசுகையில், தேசிய இளைஞர் படைப்பிரிவில் ஒவ்வொரு மாநிலத்திலும் பதிமூன்றாயிரத்து இருநூறு இளையோர் சேர்க்கப்படுவதாகவும் இதுவரை மூன்றாயிரம் பேர் இணைந்துள்ளதாகவும் மேலும் எட்டாயிரம் பேரை இணைக்கும் பணிகள் நடைபெற்று வருவதாகவும் குறிப்பிட்டார். சிறுபான்மையின மக்களின் நலத்திற்காக மத்திய அரசு ஏராளமான திட்டங்களை செயலாற்றி வருவதாக மத்திய சிறுபான்மையினர் நலத்துறை இணையமைச்சர் திரு ஜார்ஜ் குரியன் கூறினார். மாநிலங்களவையில் இன்று துணை கேள்விகளுக்கு பதிலளித்த அமைச்சர், கல்வி, சுகாதாரம், திறன் மேம்பாடு, மகளிர் ஆளுமையை நோக்கமாக கொண்டு பிரதமரின் சிறுபான்மையினர் மேம்பாட்டு திட்டங்கள் செயல்படுத்தப்படுவதாக எடுத்துரைத்தார். நாட்டில் கடந்த பதினோரு ஆண்டுகளில் சமூக நீதிக்கான அடிப்படை உணர்வு நரேந்திர மோடி அரசின் கொள்கைகளால் வெளிப்பட்டிருப்பதாக மத்திய சட்டம் நீதித்துறை அமைச்சர் திரு அர்ஜுன் ராம் மெஹ்வால் கூறினார். புதுடெல்லியில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மத்திய அரசின் முத்ரா திட்டம் நாட்டு மக்களின் பொருளாதார திறனை மேம்படுத்தியதாக தெரிவித்தார். இதனால் இருபத்தைந்து கோடி மக்கள் வறுமை கோட்டிலிருந்து மீண்டதாக அவர் கூறினார். ஏழை மக்களுக்கான கச்சா வீடுகளை பக்கா வீடுகளாக மத்திய அரசு தரம் உயர்த்தி வருவதாகவும் நாட்டிலுள்ள அனைத்து வீடுகளுக்கும் மின், கழிப்பறை வசதிகள் ஏற்படுத்தி தரப்பட்டிருப்பதாகவும் அவர் எடுத்துரைத்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றாம் நிதியாண்டில் வறுமை கோட்டு மக்களின் எண்ணிக்கை ஏழரை கோடியாக குறைந்ததாக மத்திய நிதித்துறை இணையமைச்சர் திரு பங்கஜ் சௌத்ரி கூறியுள்ளார். மக்களவையில் கேள்வி நேரத்தின் போது இதனை தெரிவித்த அவர், சர்வதேச வறுமை கோடு குறித்த உலக வங்கி அறிக்கையை மேற்கோள் காட்டி இரண்டாயிரத்து பதினொன்று பனிரெண்டாம் ஆண்டுகளில் வறுமை கோட்டு மக்களின் எண்ணிக்கை முப்பத்தைந்து கோடியாக இருந்தது என்றார். தூர்தர்ஷன் தொலைக்காட்சியில் காலைதோறும் ஒலிபரப்பாகும் சுப்ரபாதம் நிகழ்ச்சியை பிரதமர் திரு நரேந்திர மோடி பாராட்டியுள்ளார். காலை பொழுதை புத்துணர்வுடன் தொடங்க இந்நிகழ்ச்சி உத்வேகம் அளிப்பதாக கூறிய அவர், யோகக்கலை முதல் நம் பாரத நாட்டின் வாழ்க்கை முறைகளை சுப்ரபாதம் பிரதிபலிப்பதாக குறிப்பிட்டார். நம் நாட்டின் பாரம்பரிய கலாச்சார மரபுகளின் அடிப்படையில் நேர்மறை ஆற்றல், உத்வேகம், அறிவுத்திறனை ஒருங்கிணைத்து இந்நிகழ்ச்சி அமைந்துள்ளதாகவும் பிரதமர் எடுத்துரைத்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் மாநில செய்தி அறிக்கை. தமிழ்நாட்டில் மீனவர் நலத்துறை சார்பில் தொண்ணூற்றி எட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேம்படுத்தப்பட்ட பணிகளை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் சென்னை தலைமைச் செயலகத்திலிருந்து காணொலி மூலம் இன்று திறந்து வைத்தார். இதன்படி கன்னியாகுமரி மாவட்டம் தேங்காய்பட்டினம், மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி ஆகியவற்றில் மேம்படுத்தப்பட்ட மீன்பிடி துறைமுகங்கள், தென்காசி கடானா கிராமத்தில் புதிய மீன் விதைப்பண்ணை ஆகியவை அடங்கும். மேலும் அறுபத்து ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்படவுள்ள இருபத்தி மூன்று சிறு விளையாட்டரங்குகள் கட்டுமான பணிகளுக்கும் முதலமைச்சர் இன்று அடிக்கல் நாட்டினார். காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சிக்காக தமிழகத்திலிருந்து வாரணாசி சென்ற எழுத்தாளர்கள் மற்றும் ஊடக பிரிவினரை உள்ளடக்கிய நான்காவது குழுவினருக்கு சிறப்பான வரவேற்பு அங்கு அளிக்கப்பட்டது. ஒரே பாரதம் உன்னத பாரதம் என்ற உணர்வுடன் காசிக்கும் தமிழகத்திற்கும் இடையே உள்ள தொன்றுதொட்ட தொடர்பை பறைசாற்றும் வகையில் நடைபெற்ற இந்நிகழ்வின் ஒரு பகுதியாக தமிழக குழுவினர் பனாரஸ் இந்து பல்கலைக்கழகத்தை பார்வையிட்டனர். இப்பல்கலைக்கழகத்திற்கு உட்பட்ட சமஸ்கிருத வித்யாலயாவை சேர்ந்த மாணவ மாணவிகள் இக்குழுவில் இடம்பெற்ற ஆசிரியர் பிரதிநிதிகளை வரவேற்றனர். காசிக்கும் ராமேஸ்வரத்திற்கும் இடையே உள்ள கலாச்சார தொடர்புகளை எடுத்துரைக்கும் வகையில் நமோகட் பகுதியில் கலை நிகழ்ச்சிகளும் இடம்பெற்றன. மத்திய கல்வி அமைச்சகத்தின் சார்பில் ஸ்மார்ட் இந்தியா ஹேக்கத்தான் இறுதி சுற்று போட்டியின் ஒரு பகுதியாக கோவை ஸ்ரீகிருஷ்ணா பொறியியல் கல்லூரியில் மென்பொருள் வடிவமைப்பு போட்டிகள் தொடங்கியுள்ளன. இரண்டு நாட்கள் நடைபெறும் இப்போட்டியில் பல்வேறு மாநிலங்களை சேர்ந்த நூற்று முப்பத்தாறு மாணாக்கர் இருபது குழுக்களாக பங்கேற்றுள்ளனர். ஜல்சக்தி அமைச்சகம் சார்ந்த பல்வேறு சவால்களுக்கு தீர்வு காணும் மென்பொருள் வடிவமைப்பு முயற்சிகளை மாணாக்கர் மேற்கொண்டுள்ளனர். இதுகுறித்து இப்போட்டியில் பங்கேற்ற மாணவி தெரிவிக்கையில்,
பேர் ஹன்சிகா. நானும் என்னோட டீமும் Sri Venkateswara college of engineering, Sriperumbudur, Kanchipuram டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து வரோம். நாங்க சூஸ் பண்ணிருக்கிறது வந்து real time ground water evaluation using D W L R data. So இது என்ன பண்ணுனா, all over India sensors already வச்சிருக்காங்க. அங்க இருந்து வர டேட்டாவை கலெக்ட் பண்ணி எங்களால எப்படி விஷுவலைஸ்டா காமன் பீப்புளுக்கு அண்டர்ஸ்டாண்டபிளா, ஃபார்மர்ஸ்க்கோ இண்டஸ்ட்ரியல்ஸ்க்கோ அந்த மாதிரி அண்டர்ஸ்டாண்டபிளா எப்படி எங்களால அந்த டேட்டாவை காட்ட முடியுமோ அவ்வளோ பெஸ்டா எங்களுக்கு நாங்க வந்து ஒரு ஆப்பா காட்ட போறோம். ஸோ இதான் எங்களோட ஐடியா. ஸோ இந்த ஸ்மார்ட் இந்தியா ஹேக்கத்தான்ன்றது எங்களோட ஐடியாவை ரொம்ப பெருசா ஆக்கியிருக்கு.
ராணிப்பேட்டை மாவட்டத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த படிவங்களை பூர்த்தி செய்வதில் மக்களுக்கு சந்தேகம் இருப்பின் உதவி மையங்களை நாடலாம் என்று மாவட்ட ஆட்சித்தலைவர் டாக்டர் ஜே யு சந்திரகலா கூறியுள்ளார்.
இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளபடி ராணிப்பேட்டை மாவட்டத்தில் உள்ள ராணிப்பேட்டை, அரக்கோணம், சோளிங்கர், ஆற்காடு ஆகிய நான்கு சட்டமன்ற தொகுதிகளில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் நடைபெற்று வருகிறது. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் பத்து லட்சத்து ஐம்பத்தி ஏழு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் உள்ளனர். அனைத்து வாக்காளர்களுக்கும் படிமம் வழங்கி பூர்த்தி செய்யப்பட்ட படிவங்கள் திரும்பப் பெற்று தேர்தல் செயலில் பதிவேற்றம் செயல்பட்டு வருகிறது. வாக்காளர்களுக்கு படிவங்களை பூர்த்தி செய்வதில் சந்தேகங்கள் இருந்தால் அனைத்து வட்டாட்சியர்கள் அலுவலகத்தில் காலை எட்டு மணி முதல் இரவு எட்டு மணி வரை செயல்படும் உதவி மையங்களில் சென்று தங்கள் படிவங்களை பூர்த்தி செய்து கொள்ளலாம். எனவே ராணிப்பேட்டை மாவட்ட பொதுமக்கள் வாக்காளர் பட்டியல் தங்கள் பெயர் விடுபடாத வண்ணம் விண்ணப்பங்களை பூர்த்தி செய்து உடனடியாக பி எல் ஓவிடம் வழங்குமாறு தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது.
கேப்டவுனில் இந்தியா தென்னாப்பிரிக்காவிற்கு இடையேயான இரண்டாவது ஹாக்கி போட்டி இன்றிரவு நடைபெறுகிறது. முதல் போட்டியில் இந்தியா ஐந்து இரண்டு என்ற கோல் கணக்கில் வெற்றி பெற்றது. சிலி நாட்டின் சாண்டியாகோவில் நடைபெறும் மகளிர் ஜூனியர் உலகக்கோப்பை ஹாக்கி போட்டியில் இந்தியா வேல்ஸை மூன்று ஒன்று என்ற கோல் கணக்கில் தோற்கடித்துள்ளது. இந்தியா நாளை உருகுவே நாட்டுடன் மோதுகிறது. உலகக்கோப்பை ஸ்குவாஷ் போட்டிகள் சென்னையில் நாளை தொடங்குகின்றன. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
வந்தே மாதரம் தேச பாடல் எழுச்சியையும் உத்வேகத்தையும் ஏற்படுத்தி சுதந்திர போராட்டத்திற்கு சக்தியூட்டியதாக பிரதமர் திரு நரேந்திரமோடி புகழாரம் சூட்டியுள்ளார். விவசாயிகளுக்கு நவீன தொழில்நுட்ப பயிற்சிகளை வழங்க வேண்டியதன் அவசியத்தை மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் வலியுறுத்தியுள்ளார். தமிழ்நாட்டில் மீனவர் நலத்துறை சார்பில் தொண்ணூற்றி எட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேம்படுத்தப்பட்ட பணிகளை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று திறந்து வைத்தார். கோவை, திண்டுக்கல் கல்லூரிகளில் ஸ்மார்ட் இந்தியா ஹேக்கத்தான் இறுதி சுற்று போட்டிகளில் ஏராளமான மாணாக்கர் பங்கேற்றுள்ளனர். கேப்டவுனில் இந்தியா தென்னாப்பிரிக்கா இடையேயான இரண்டாவது ஹாக்கி போட்டி இன்றிரவு நடைபெறுகிறது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.